இன்னும் பிழையோட பழைய பில்லிங் software தான் யூஸ் பண்றீங்களா? வெறும் ஒரு பில்க்கு இவ்வளவு சிரமமா? அப்போ நேரம் வந்தாச்சு! Optech பில்லிங் சாஃப்ட்வேரை நீங்க கண்டிப்பா ட்ரை பண்ணணும். துல்லியமான பில், வேகமான பில்லிங், சீம்லெஸ் டிரான்சாக்ஷன்ஸ், பாதுகாப்பான, நம்பிக்கைக்குரிய software. இனி பிழை இல்ல, தாமதம் இல்ல, சும்மா ஒரே கிளிக்கில் முடிஞ்சிரும். வீணான காசும் நேரமும் இழக்காதீங்க. இப்போதே உங்கள் வியாபாரத்தை அப்கிரேட் பண்ணுங்க ஆப்டெக்கோட.
வணக்கம். நான் விருதுநகர் மாவட்டம் அ Aruppukkottai தாலுக்காலேருந்து YAKKAI யாழிசை கடையிலேருந்து பேசுகிறோம். நாங்கள் வந்து சூப்பர் மார்க்கெட் மாதிரி ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே சேல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நாங்கள் இப்போ வந்து ஃபைவ் இயர்ஸாக இந்த ஷாப் ரன் பண்ணிகிட்ருக்கோம். இது வரைக்கும் வந்து நாங்கள் வந்து மேனுவலாக வந்து பில்லிங் சிஸ்டம் தான் போட்டுட்ருந்தோம். Optech software பற்றி கேள்விப்பட்டோம். மணிகண்டன் சார்கிட்ட பேசினேன். அவங்க டீம்லேருந்து டெமோ கொடுக்க வந்தாங்க. எனி டெஸ்க்லேருந்தே நிறையா இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணாங்க. அதுக்கப்புறம் எனக்கு டெமோ பிடிச்சிருந்தது. அதனால் வந்து சாஃப்ட்வேர் பர்ச்சேஸ் பண்ணலான்னு வந்தேன். இன்றைக்கி வந்து இன்ஸ்டலேஷன் ஃபுல்லாக பண்ணி எல்லாமே பிரிண்டர்ஸ் எல்லாமே செட் பண்ணி கொடுத்துட்டாங்க. பிரிண்டர்ஸும் டெமோ வெரிஃபிகேஷன் வந்திருக்கு. ஃபர்தராக இருந்தாலும் எந்த சப்போர்ட்டும் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. Thank you.
உங்க எம்ப்ளாயீஸ்க்கு அக்கவுண்டிங் அண்ட் கம்ப்யூட்டர் நாலேஜ் இல்லையா? Optech software உங்க சாதாரண சேல்ஸ்மேனை கூட பில்லிங் எக்ஸ்பர்ட்டா ஆக்கிடும். The most user friendly Optech software.
India's number one billing software.